தாம்பரம் மாநகராட்சியில் குடிநீர் தட்டுப்பாடு உள்ள பகுதிகளில் பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யும் வகையில் பல்வேறு பகுதிகளில் சாலை ஓரங்களில் சின்டெக்ஸ் குடிநீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த தொட்டிகளில் தாம்பரம் மாநகராட்சி சார்பில் லாரிகளில் தண்ணீர் கொண்டு செல்லப்பட்டு நிரப்பப்படுகிறது. இந்த தண்ணீரை பொதுமக்கள் பிடித்து பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் இதுபோன்ற சின்டெக்ஸ் தொட்டிகளில் சமீப காலமாக முறையாக தண்ணீர் நிரப்பப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. வழக்கமாக 2 அல்லது 3 நாட்களுக்கு ஒருமுறை நிரப்பப்படும் தண்ணீர் தற்போது 15 முதல் 20 நாட்கள் ஆனாலும் நிரப்பப்படுவதில்லை. இதனால் பொதுமக்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். தண்ணீர் பற்றாக்குறையால் பணம் கொடுத்து லாரி தண்ணீர் வாங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் பரவலாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கட்டுமான நிறுவனம் வீடு வழங்க தாமதமானால் பாதிக்கப்பட்டவருக்கு வழங்க வேண்டிய 2 லட்சம் ரூபாய் இழப்பீட்டை தராமல் மறுத்து வந்த கட்டுமான நிறுவனத்திற்கு எதிராக வாரண்ட் பிறப்பிக்க ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை காசிமேடு அருகே திருட வந்ததாக நினைத்து 50 வயதான நபரை கட்டி வைத்து தாக்கிய வழக்கில் 3 பேருக்கு தலா 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னை சைதாப்பேட்டை அருகே 17 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தவருக்கு 10 ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து மாவட்ட போக்சோ சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சென்னை பூந்தமல்லியில் ATM மையத்தில் நிரப்ப உரிய ஆவணமின்றி எடுத்துச் செல்லப்பட்ட 2.29 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பூந்தமல்லி அருகே கோலப்பஞ்சேரி பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அந்த வழியாக வந்த ATM இயந்திரத்திற்கு பணம் எடுத்துச் செல்லும் வேனை மடக்கி சோதனை செய்தனர். அதில் உரிய ஆவணங்கள் இன்றி 2.29 கோடி ரூபாய் எடுத்துச் செல்லப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து பணத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் பூந்தமல்லி அரசு கருவூலத்தில் ஒப்படைத்தனர். சென்னையை அடுத்த செங்குன்றம் மொண்டியம்மன் நகரில் கடந்த 2020ஆம் ஆண்டில் சரக்கு வாகனத்தில் 42 கிலோ கஞ்சா கடத்திய வழக்கில் சென்னையைச் சேர்ந்த 2 வாலிபர்களுக்கு தலா 10 ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்து சென்னை சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரியில் மதில் சுவர் இடிந்து விழுந்த விபத்தில் சிகிச்சை பெறும் தொழிலாளர்களை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் நேரில் சந்தித்து நலம் விசாரித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு விரைவில் நிவாரணம் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். புதுச்சேரி தேங்காய்த்திட்டு வசந்தம் நகர் 3வது குறுக்கு தெருவில் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரும் பணியின் போது மதில் சுவர் வாய்க்கால் மீது விழுந்ததில் 5 பேர் உயிரிழந்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
மூணாறு இரவிக்குளம் தேசிய பூங்காவில் வரையாடுகளின் பிரசவம் முடிவுக்கு வந்ததால் பூங்கா இன்று திறக்கப்பட்டு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுகின்றனர். மூணாறு அருகே இரவிக்குளம் தேசிய பூங்காவில் உள்ள அபூர்வ இன வரையாடுகளை பார்க்க பூங்காவுக்கு உட்பட்ட ராஜமலைக்கு சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்படுகின்றனர். அவற்றின் பிரசவ காலம் பிப்ரவரியில் துவங்கி மார்ச் இறுதி வரை நீட்டிக்கும். அப்போது இரவிக்குளம் தேசிய பூங்கா மூடப்பட்டு ராஜமலைக்கு பயணிகள் செல்ல தடை விதிக்கப்படுவது வழக்கம். தமிழகத்தில் கடந்த 15 ஆண்டுகளில் 11,002 உறுப்பு மாற்று சிகிச்சைகள் நடைபெற்றுள்ளதாக மாநில உறுப்பு மாற்று ஆணையம் தெரிவித்துள்ளது. அடக்குமுறை எப்போதும் வெல்லாது என்பதை இந்த தேர்தல் மூலம் பாஜகவுக்கு நாட்டு மக்கள் புரிய வைப்பார்கள் என்று முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்ததும் கொடுத்த வாக்குறுதிகளையெல்லாம் நிறைவேற்றியுள்ளோம். அதற்கு நற்சான்றாய் நான் செல்லும் இடமெல்லாம் மக்கள் அலையலையாய் வருகின்றனர். இதை பொறுத்து கொள்ள முடியாத அதிமுக பாஜகவினர் மக்கள் நல திட்டங்களை குறை சொல்கின்றனர். ரகசியங்கள் அம்பலமாகும். மாநிலத்தில் அதிமுகவும் மத்தியில் பாஜகவும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. உலக அளவில் இந்தியாவுக்கு அளிக்க முடியாத அவமானத்தை தேர்தல் பத்திர ஊழல் ஏற்படுத்தி இருக்கிறது என்றும் முதலமைச்சர் மு.க. stalin பேசியுள்ளார். வேலைவாய்ப்பு வழங்குவதை அடிப்படை உரிமையாக்க அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவோம் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடல் சீற்றம் அதிகரித்துள்ளதால் தனுஷ்கோடி அரிச்சல் முனைக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் தனுஷ்கோடிக்கு நாள்தோறும் 10,000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள், பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் நேற்று மாலை திடீரென கடல் கொந்தளிப்புடன் காணப்பட்டது. அப்போது சீறி பாய்ந்த அலைகளால் தனுஷ்கோடி குடியிருப்பு பகுதிக்குள் கடல் நீர் புகுந்தது. மேலும் அரிச்சல் முனை செல்லும் சாலை சேதமடைந்தது. இதையடுத்து இங்கிருந்த கியூ பிரிவு காவலர் நாராயணன் சக காவலருடன் சென்று அரிச்சல் முனையில் இருந்த 2000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டார். இதைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் தாங்கள் வந்திருந்த வாகனங்களில் விரைந்து புறப்பட்டு அங்கிருந்து வெளியேறினர். இந்நிலையில் கடல் சீற்றம் இன்றும் அதிகரித்துள்ளதால் தனுஷ்கோடி அரிச்சல் முனை செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்து ராமநாதபுரம் ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தனுஷ்கோடியில் வரலாறு காணாத கடல் சீற்றம் காரணமாக 20 அடிக்கு மேல் அலைகள் எழுகின்றன. தடுப்புகளை தாண்டி நெடுஞ்சாலைக்கு கடல் நீர் வருவதால் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரின் தோடா மாவட்டத்தில் 62 துணை காவல் கண்காணிப்பாளர்கள் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் 6 வார கால பயங்கர தடுப்பு பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர்.